அதாவது என்ன முதலாவது கேள்வி என்ன கேட்கறாங்கன்னா, மார்க்கத்தினுடைய வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் தௌஹீத் ஜமாஅத்தை எதிர்க்கிறார்களே ஏன்? அதாவது மார்க்கத்தில் ஈடுபாடு இல்லாதவன் எதிர்த்தா அது ஒரு கோணத்தில் எடுத்துக்கொள்ளலாம். தொழுகை நோன்பு இதையெல்லாம் செய்யறவங்க, அதாவது நல்ல காரியத்தை செய்யக்கூடியவங்க இதை தௌஹீத் ஜமாஅத்தை எதிர்க்கிறாங்க. அதான் அந்த கேள்வியுடைய அடிப்படை. பொதுவாக நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், மார்க்கத்தை யார் விளங்காமல் இருக்கிறார்களோ அவங்களை விட தப்பாக விளங்கி வைத்திருக்கிறவங்க தான் கடுமை எதிர்ப்பாங்க. இந்த தொழுகை நோம்பு இதெல்லாம் இல்லாம தெருவுல சுத்திட்டு இருக்காங்க பாருங்க, அவனுக்கு மார்க்கம்னா என்னன்னு தெரியாது. நம்ம சொல்றது சரியா அல்லது நமக்கு எதிரான நிலையில் உள்ளவர்கள் சொல்வது சரியா, இதை பற்றியெல்லாம் அவனுக்கு அக்கறை கிடையாது. அவன் கண்டதே காட்சி என்று வாழக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அவனுக்கு தௌஹீத் ஜமாஅத்து மேலையெல்லாம் ஒரு பெரிய ஒரு விமர்சனமோ ஒரு எதிர்ப்போ வருவதற்கு வழி இல்லையே. அவனுக்கு நம்ம சொல்றதுதான் மார்க்கமா அவன் சொல்றது மார்க்கமானு தெரியாது. ஆனா மார்க்கம் என்று ஈடுபாடோடு இருக்கக்கூடியவர்கள் தப்பான விஷயத்தை மார்க்கம் தொடங்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க சொல்வதற்கு மாற்றமாக நம்முடைய பிரச்சாரம் இருக்கும் பொழுது அவங்க தான் எதிர்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே எது சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதுதான் சரியான மார்க்கம் என்று நினைக்கும் பொழுது அதை தவறு என்று நாம் விமர்சனம் பண்ணுகிறோம். அப்ப அவங்க அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்து இது சரியா அது சரியா, இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க, அது சொல்லக்கூடிய காரணங்களும் ஆதாரங்களும் சரியா இருக்குதா என்று பார்த்து முடிவெடுக்காமல் அவங்க நினைப்பாங்கன்னு கேட்டா, இது எப்படி என் மீது நீங்க எதிர்த்து போச்சு, இதை நீங்க திருக்குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கம் என்றே சில விஷயங்களை தப்பா செய்யறாங்க பாருங்க, அவங்க தான் நபிமார்களை அதிகமா எதிர்த்திருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த மக்காவில் உள்ள முஷ்ரிக்குகள் வணக்க வழிபாடு செய்யாதவங்களா, இல்ல கடவுளை இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தாங்க? அவங்க அல்லாஹ்வை தான் நம்புனாங்க. அல்லாஹ்வுடைய ஆலயமாகிய காபாவுல தான் அவங்களும் தவாஃப் செய்தாங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ் அமர்னா பிஹா, இது அல்லாஹ் தான் எங்களுக்கு உத்தரவிட்டான் என்று சொல்லிக் கொள்வார்கள். அருவருப்பான அசிங்கமான காபாவை நிர்வாணமாக தவாஃப் செய்தல் போன்ற காரியங்களை செய்யும் பொழுதும், காபாவிலே தொழுகை என்ற பெயரில் விசிலடித்து சீட்டடித்துக் கொண்டு கைதட்டி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலையும் அது அல்லாஹ் சொன்னான் என்றுதான் அவங்க செய்தார்கள்.
அப்ப இந்த அல்லாஹ் சொன்னார், எதை வச்சு சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னதாக எங்க தகப்பனார் எங்களுக்கு சொன்னார், எங்க தகப்பனாருக்கு அவருடைய தகப்பனார் சொன்னாரு, அவருடைய தகப்பனாருக்கு அவருடைய தகப்பனார் சொன்னாரு, அப்படியே இப்ராஹிம் நபி வரைக்கும் இதற்கு தொடர்ச்சி இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் நபி வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய நாங்க இப்ராஹிம் நபியுடைய வழியில வாழையடி வாழையாக கிடைத்த மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். முகமது வந்து எதிர்க்கிறாரு. அப்ப மார்க்கத்துல ஈடுபாடு இருந்துச்சு பாருங்க, அவன் தான் எதிர்ப்பான். வானத்தை படைத்தது யாருன்னு கேட்டா அல்லாஹ்னு தான் அவன் சொன்னான். பூமியை படைத்தது யாரு என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொன்னான். அல்லாஹ் ஏன்டா இதெல்லாம் சிலைகளை வணங்குறீங்கன்னு கேட்டா, நாங்க இந்த சிலைகளை கடவுள் என்றா சொல்லிட்டோம். அல்லாஹ்விடத்துல வாங்கி தருவார்கள், பரிந்துரை செய்வார்கள். ஹாவுலாய் சுபஹானா என்றல்லா, இவங்க அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்றுதான் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் நம்புறான், அல்லாஹ்ட்ட பரிந்துரை செய்ய நம்புறான். மார்க்கத்தில் அவன் ஈடுபாடா இருக்கிறான். அவன் அறிந்த ஒரு மார்க்கத்தில் ஈடுபாடா இருக்கும் பொழுதுதான் நாம் எதில் ஈடுபாடாக இருக்கிறோமோ அதற்கு மாற்றமாய் இவர் ஈடுபடுறாரு என்று அவனுக்கு கோபம் வருகிறது. அவன் என்ன செய்யறான்? இன்னா வஜத்னா ஆபானா கதாலிக்கு எப்பொழுதும் எங்களுடைய முன்னோர்கள் இது மாதிரி செய்யறதான் நாங்க பார்த்தோம். இன்னா ஆசாரியும் நம்ம முகத்ததும் அவங்க வழியில நாங்கள் பின்பற்றி செல்வோம். அப்ப முன்னோர்கள் வழி மார்க்கம் என்கிற பெயர்ல ஒன்று விதைக்கப்பட்டு இருக்கிற காரணத்தினாலதான் எதிர்த்தான். ஒரு காலி பாத்திரமா இருந்தா தௌஹீதை கொண்டு ஊற்றி போடலாம். ஒரு பாத்திரத்துல வந்து சிற்பி என்கிற ஒரு நஜீஸ் இருக்குன்னு வைங்க, அதுக்குள்ள கொண்டு தௌஹீதை ஊற்ற முடியுமா? அப்ப அந்த ரெண்டு வேலை நடக்க வேண்டியிருக்குது. காலி பாத்திரத்துல ஒரே வேலை, காலி இல்லாம தவறான பொருள்களை நிரப்பி இருக்கக்கூடிய பாத்திரங்கள்ல முதல்ல கசடை நீக்கணும், அப்புறம் நல்லதை போடணும். இந்த ஒரு நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் யாரை பற்றி கேட்கிறீர்களோ அந்த மக்கள் எல்லாம் நல்லது என்கிற பெயர்ல நஜீஸை வைத்துக் கொண்டு அது ரொம்ப பெரிய நறுமண பொருள் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நறுமணம் இல்லைன்னு புரிய வைக்கணும், அது நஜீஸ் விளங்க வைக்கணும், தூக்கி போடுறான்னு சொல்லணும், அதுக்கப்புறம் நீங்க நல்ல நறுமணத்தை கொண்டே ஊற்றணும். அப்ப என்ன ஆகும்னா அப்பதான் அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அதனால நம்ம மார்க்கத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது எதிர்க்கிறவங்க நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல சொல்லக்கூடியவர்கள் இன்னும் சொல்லுமா நீங்க பாருங்க, வெளியில உள்ள விஷயங்கள்ல எல்லாம் எதிர்ப்பு வரமாட்டேங்குது. பள்ளிவாசல் எதிர்ப்பான், அடிக்கிறது போட போறோம், பள்ளிவாசல் தான் போடுறோம். வெளி உலகத்துல எத்தனை முஸ்லீம் மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் அவங்களோட சண்டைக்கு வர்றான் இல்ல வரமாட்டேங்கிறான். அப்ப பள்ளிவாசலுக்குள்ள இந்த இபாதத்து மேட்டர்கள் அவன் தப்பு தவறா செய்யும் பொழுது நம்ம சுட்டி காட்டினா தான் சண்டையே வருகிறது. அதனால வந்து ஏன் எதிர்க்கிறான்னு தெரியல, அவங்க தான் எதிர்ப்பார்கள். ஏன்னு கேட்டா அவங்க தப்பா வழங்கியிருக்கிறாங்க, தப்பா வழங்கி கூட அது சரின்னு நினைக்கிறார்கள். நாம சொல்வது தப்புன்னு நினைக்கிறார்கள். அப்படி நினைக்கும் போது என்னவாகுது, சரியான மார்க்கத்தில் நம்ம அப்பா பாட்ட வழியில இருக்கிறோம், அதை வந்து இவங்க நேற்று முளைச்சவங்க தவறுன்னு சொல்றாங்க இவங்க விடக்கூடாது என்று மார்க்கத்தை காக்க போறோம் நினைத்துக் கொண்டு மேலும் மேலும் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால அவங்க எதிர்ப்பதை வச்சு நீ என்ன செய்யக்கூடாது? தொழுகிறவங்க எதிர்க்கிறாங்க, தொழுகிறவங்க தான் ரொம்ப எதிர்ப்பான். ஏன் தப்பா தொழுகிறான்? நோம்பு வைக்கிறவங்க எதிர்க்கிறானே, அவன் எதிர்ப்பான். ஏன் நோம்பு தப்பா இருக்குது? ஜக்காத்து கொடுக்குறவங்க எதிர்க்கிறாங்க, ஹஜ் செய்யறவங்க எதிர்க்கிறாங்க, அல்லா நம்புறவங்க எதிர்க்கிறாங்க, தப்பு தப்பா நம்பி வச்சிருக்கான். அப்ப எல்லாரும் தப்பு தப்பா செய்யும் பொழுது அவன் தான் என்ன செய்வான்? எதிர்ப்பானேங்கிறதுதான் அது உள்ளவியல், அதுதான் லாஜிக், அதுதான் வரலாறு, அதுதான் நபிமார்கள் காலத்தில் நடந்தது. அதன் அடிப்படையில் தான் நம்ம காலத்தை சந்திக்கிறோம். இது வியப்பான ஒரு விஷயம் கிடையாது.